வணக்கம். நாடாளுமன்றத்துல நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்கும் பொழுது அவங்க பதவியேற்கிற இடத்துக்கு பின்னாடி நீதிக்கும் நேர்மைக்கும் சாட்சியாக விளங்கக்கூடிய செங்கோல் இருக்குங்க. இந்த செங்கோலை அந்த இடத்துல ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டு சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த rk Chaudhry அப்படிங்கிறவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டதுலேருந்து அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்கு. நாடு முழுக்க பேசுபொருளாக இருக்கு. எல்லா நியூஸ் சேனலும் எடுத்து டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர yogi adithyanath அவர்கள் அவரே தமிழ்ல ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இப்பொழுது இந்த கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட் தேவையா? அங்க செங்கோல் வரும்போதே நிறைய பேர் ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. இது மன்னராட்சி, இது முடியாட்சி, இப்ப நடக்கிறது மக்களாட்சி அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்பொழுது இண்டி அலையன்ஸுடைய ட்ரூ கலர்ஸ் அப்படிங்கிறது அப்பவே வெளில வந்துச்சு. இப்பொழுது அது அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த சமாஜ்வாடி பார்ட்டியோட எம்பி என்ன சொல்றாருன்னா, இது வந்து ராஜா காலத்து சிம்பாலிசம், இப்பொழுது நடக்கக்கூடியது மன்னராட்சி, அந்த செங்கோலை வச்சு ராஜா என்னெல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, அதனால அதை ரிமூவ் பண்ணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. அதற்கு ரிப்ளையாக yogi adithyanath அவர்கள் என்ன போட்டிருந்தாருன்னா, இந்திய நாட்டின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை சமாஜ்வாடி கட்சி எப்போதுமே மதித்ததில்லை. செங்கோல் பற்றிய அக்கட்சியின் முக்கிய தலைவர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்கள் கண்டனத்திற்குரியது மட்டுமின்றி அவர்களின் அறியாமையை காட்டுகிறது. குறிப்பாக தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான இண்டி கூட்டணி கட்சிகளின் அறியாமையை காட்டுகிறது. செங்கோல் இந்தியாவின் பெருமையான அடையாளங்களுள் ஒன்று. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலுக்கு உரிய மரியாதையை அளித்து இந்தியர்கள் அனைவருக்குமே பெருமை சேர்த்துள்ளார் அப்படிங்கிறத yogi adithyanath அவர்கள் ஒரு ட்வீட்டாக போட்டிருக்காரு. இந்த தமிழ் ட்வீட் வேற, இங்கிலீஷ்ல வேற yogi adithyanath ட்வீட் பண்ணியிருக்காரு. நிறைய பாஜகவை சேர்ந்தவர்கள் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. சிராக் பாஸ்வான் கூட்டணி கட்சியை சார்ந்தவர், அவர் மத்திய அமைச்சர், அவர் வேற கண்டனம் தெரிவிக்கிறாரு. annamalai அவர்கள் முக்கியமாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. Now that the elections are over, the INDI alliance is back with their rants against the culture and customs of our nation. Is this the collective stand of the INDI alliance and we look forward to D M K's comments on this? அதாவது தேர்தல் முடிந்தவுடன் இந்திய அலையன்ஸ் அவங்களுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் திமுக அபிஷியல் நிலைப்பாடா அப்படிங்கறத நாங்க தெரிந்து கொள்ள விரும்புறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம he continues, we wish to educate the ill informed Samajwadi M P that Sengol is a symbol of righteousness which was banished by Pandit Jawaharlal Nehru and is restored to his rightful place by our Honorable P M Thiru Narendra Modi அவர்கள். The reinstatement of the Sengol in the parliament happened in the presence and the blessings of the Adhinams from Tamil Nadu. The jibe at the Sengol by the S P M P is an in- insult to the Adhinams of Tamil Nadu who come from the backward class community. These comments from S P M P as no surprise with the reappointment of Thiru Sam Pitroda, who equated South Indians to Africans and reflected how truly India Alliance members think of South India.
சாம் பிட்ரோடா அவர்கள் சவுத் இந்தியன்களை ஆப்பிரிக்கன்ஸோட ஒப்பிட்டார் இல்லையா, அவரை மீண்டும் சேர்த்திருக்கீங்க. இப்போ எஸ்பி எம்பி இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. சவுத் இந்தியன்ஸ்னாலே இவங்க இப்படிதான் பார்ப்பாங்களா அப்படிங்கறத annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. அது தவிர சமாஜ்வாடி எம்பிக்கு, ஏன் ஒட்டுமொத்த சமாஜ்வாடி கட்சிக்குமே நாங்க அவங்களை எஜுகேட் பண்ண விரும்புறோம், செங்கோலை பத்தி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புறோம். செங்கோல் என்றால் அது நீதிக்கும் நேர்மைக்கும் அறத்திற்கும் சான்றாக விளங்கக்கூடிய ஒன்று. சோழர் காலம் முதல் இது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு மரபாக இருக்கு. இதை தான் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள்ட்ட கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தாரு. இதை எஸ்பி சொல்றாங்க, சமாஜ்வாடி பார்ட்டி சொல்றாங்க அப்படின்னா அவங்க யூபியில இருக்காங்க, அவர்களுக்கு செங்கோல் என்றால் என்னவென்றே தெரியாது. முத முதல்ல எப்படி எப்போ இந்த செங்கோலை எடுத்துட்டு போய் நாடாளுமன்ற பில்டிங்ல வைக்கிறாங்களோ அப்போதுதான் செங்கோல்னா என்னன்னு தேடி படிச்சிருப்பாங்க. ஆனா தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள், உதாரணத்துக்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்றாரு, இது வந்து மொனார்கி, இது வந்து அரசாட்சி, அரசாட்சியினுடைய பிரதிபலிப்பு, இது மக்களாட்சி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இப்போது சொல் இப்போது சொன்னா பரவாயில்ல, எப்பவுமே சொல்றாரு. அவருடைய ட்வீட்டுகள்ல தொடர்ச்சியாக sengol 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 என்று இருபத்தி நாலு மணி நேரம் செங்கோலை பற்றி நினைத்து கொண்டிருக்காரு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள். ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்தா போறோம், இதுதான் செங்கோல் ஆட்சியா, இதுதான் இந்தியாவா இப்படின்னு அந்த வந்துருவாரு. சோ மாணிக்கம் தாக்கூர் அவர்களை தாண்டி மற்ற திமுகவுடைய அபிஷியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்தணும். ஏன்னா தமிழர்கள் தமிழர்கள் என்று பேசக்கூடியவர்கள் தமிழகத்திலேருந்து தமிழர்களின் பெருமையான சோழர் காலத்திலேருந்து பின்பற்றின மரபை அந்த செங்கோலை எடுத்துக்கொண்டு போய் சுதந்திரத்தின் ஒரு சிம்பலாக எங்க ஒட்டுமொத்த நாட்டுக்கும் சுதந்திரம் கொடுக்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு செங்கோலை செய்து அதை கொண்டு சென்று அதை நேரு கையில கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பெருமை, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பெருமை, தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமை. நேரு அவர்கள் இந்த டிரான்ஸ்பர் ஆஃப் பவர் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ராஜாஜி கேட்கிறாரு. ராஜாஜி அவர்கள் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கிட்ட பேசி அவர்கள் கலந்துரையாடி திருவாவடுதுறை ஆதீனத்திலேருந்து உம்முடி பங்காரு அவங்க வந்து தயாரிக்கிறாங்க செங்கோலை, மேல நந்தியை வைக்கிறாங்க. வலிமைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் சான்றாக விளங்கக்கூடிய நந்தியை வைத்து அதற்கு பிறகு அதை அப்படியே சிறப்பு விமானத்துல டெல்லிக்கு எடுத்து சென்று டெல்லியில இதுக்கு சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது, சம்பிரோக்ஷணம் பண்றாங்க, நிறைய பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்து அதற்கு பிறகு அந்த செங்கோலை மவுண்ட் பேட்டன் கையில கொடுத்து, மவுண்ட் பேட்டன் கையிலேருந்து நேரு கையில கொடுத்து இப்படி டிரான்ஸ்பர் ஆஃப் பவர் பண்ணி முக்கியமாக தேவார பாடல்கள் கோளறு பதிகத்தை பாடி அதற்கு பிறகு செங்கோல் என்பது அவங்க கையில கொடுத்திருக்காங்கன்னா அனைவரும் பெருமைப்பட வேண்டும், ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டும். இதை நம்ம பறைசாட்டணும். ஆனா இதை பாஜக செய்கிறது, பாஜக செங்கோல் என்ற ஒன்றை உலகறிய செய்தது அப்படிங்கிறதுக்காக எதிர்க்கிறோம் என்றால் அது தமிழர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாகத்தானே பார்க்கப்படும். நரேந்திர மோடி அவர்கள் அவர் நினைச்சிருந்தா அவருக்கு அதிகமாக வாக்குகள் வரக்கூடிய மாநிலங்கள், உதாரணத்துக்கு மகாராஷ்டிரால இது போன்ற வழக்கம் இருக்கு, ஒட்டுமொத்த நாட்டிலுமே நம்ம செங்கோல்னு சொல்றோம், அவங்க ராஜதண்டா அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து ராஜதண்டா செய்து எடுத்துக்கொண்டு போய் பாராளுமன்றத்தில் வச்சிருந்தா அந்த மாநில மக்கள் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. ஆனா அவர் செய்யல. அவரு தமிழ்நாட்டிலேருந்து வேணும் என்று கேட்டு, அதுவும் இந்த செங்கோலை பத்தி பேசியே ஆகணும், இந்த செங்கோலை நேரு அவர்கள்ட்ட கொடுத்த போது மியூசியம்ல வாக்கிங் ஸ்டிக்கா அது கடந்தது. அதை மீட்டு கொண்டு வந்து அதை மீண்டும் எங்க அதோட ரைட் பிளேஸ் என்ன, பாராளுமன்றம். ஏன் பாராளுமன்றம்? Temple of democracy. Temple of டெமோக்ரஸியில நாட்டினுடைய சட்ட திட்டங்களை எங்க வகுக்கிறாங்களோ அந்த இடத்துல செங்கோல் இருந்தாதான் அந்த இடத்துல செங்கோன்மை இருக்கும். ஒவ்வொரு உறுப்பினருக்கும், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, பிரதமருக்கும் சரி, கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸ்க்கும் சரி சரி சபாநாயகர்லேருந்து பிரசிடென்ட் வரைக்கும் எல்லாருக்குமே ஞாபகப்படுத்தணும், நீங்க இந்த செங்கோன்மை ஆட்சியை கொடுக்கணும், அதற்கு செங்கோல் சான்றாக விளங்கும். எதற்காக செங்கோல்? மன்னராட்சியா மன்னராட்சின்னு கேட்டா ஒவ்வொரு நாட்டிற்குமே அந்த நாட்டிற்கு என்ற ஒரு பண்பு, ஒரு கலாச்சாரம் இருக்கும். அந்த நாட்டினுடைய பண்பு மற்றும் அந்த கலாச்சாரத்தை ஒத்துதான் அந்த நாடு இயங்க வேண்டும். அப்படி இந்த தேசத்தினுடைய கலாச்சாரம் என்பது செங்கோல். அப்படி இந்த நாட்டு மன்னர்கள் செங்கோல் வளையாமல் ஆட்சி புரிய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு இருந்த தலையாய கடமையாக இருந்து, எதை எடுத்தாலும் செங்கோல் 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 என்று மூச்சுக்கு முன்னூறு முறை நம்மளுடைய மன்னர்கள் கூறினார்கள். சோழர் காலத்துல இருந்தே இந்த பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே வரோம். அப்போ சோழர் காலத்தினுடைய அந்த பொற்காலத்தினுடைய கண்டினியூஷனாக இது இருக்கலாம் இல்லையா? அப்படியாச்சும் அந்த செங்கோலை பார்க்கலாம் இல்லையா? இதுல இவ்வளவு கான்ட்ரவர்சி செய்வதற்கான அவசியமே கிடையாது. மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு பிரயோஜனமான எத்தனையோ நல்லது இருக்கலாம், இருக்கு இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் இந்த எதிர்கட்சிகள் கவனம் செலுத்தினா மக்கள் நல்லா இருப்பாங்க. திரும்ப திரும்ப modi sengol வச்சிட்டாரு, sengol வச்சிட்டாரு, sengol வச்சிட்டாருன்னா அது அவர்களுடைய வயிற்றெரிச்சலை காட்டுகிறது. அவங்களால ஏத்துக்க முடியல. பாரதம் முன்னேறுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. டீகாலனைசேஷன் இந்தியா ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத ஏத்துக்க முடியல. மீண்டும் அந்த கோல்டன் எரா அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்முடைய பொற்காலம், பாரதத்தின் பொற்காலத்தை நோக்கி இந்த தேசம் அடியெடுத்து வைத்து முன்னேறி கம்பீரமாக சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கறத இவர்களால் ஏத்துக்க முடியல. அந்த புதிய பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழா அப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த செங்கோல் வைப்பதற்கு அது கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தேவார திருவாசக பாடல்கள் அங்க ஒலித்தன. நம்முடைய ஆதீனங்கள் அனைத்து ஆதீனங்களும் அங்க சென்று சிறப்பித்தார்கள் அந்த விழாவை. எல்லா ஆதீனங்களுடைய காலில் சாஷ்டாங்கமா விழுந்து நரேந்திர modi அவர்கள் வணங்குறாரு. அவர்களை வணங்கி அவர்கள் கையால செங்கோலை பெற்றுக்கொண்டு இந்த தேசத்தினுடைய புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் இந்த தேசத்தினுடைய கலாச்சாரமாக விளங்கக்கூடிய செங்கோல் இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புறாரு. அவர் மட்டும் விரும்பல, இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய இந்த தேசத்தினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பெரிதும் போற்றி வழங்கக்கூடிய அனைவருடைய ஆசையாகவும் எல்லாருக்கும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் அப்படின்னு சொல்லணும். அதுவும் தமிழர்களுக்கெல்லாம் தேவார திருவாசக பாடல்கள் பாராளுமன்ற கட்டிடத்தில் ஒலி ஒலிக்குது. ஏன்னா திமுக பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தமிழ்நாட்டிலே தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் வளர்க்கறதுக்காக எதுவுமே பண்ணல. கேட்டா தமிழுக்கு தொண்டாற்றுவோம் அப்படிம்பாங்க. தமிழுக்காக தமிழ் பாடல்களை இவங்க தமிழ் தமிழ்நாட்டிலே ஒலிக்க செய்வதற்காக, அதை பரப்புவதற்காக மென்மேலும் நிறைய பேர் தேவாரம் திருவாசகம் போன்ற பாடல்களை படிப்பதற்காக எந்த ஏற்பாடும் செய்ய மாட்டாங்க. ஆனா நரேந்திர modi அவர்கள் உலகறிய உலகமே அந்த ஈவெண்ட்டை உற்று நோக்கின போது நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஆதீனங்கள் அங்க சென்று சிறப்பித்தார்கள் என்பது நமக்கெல்லாம் எவ்வளவு பெரிய பெருமை. அங்கிருந்து ஒவ்வொருத்தரோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கணும். அன்னைக்கு கும்மிடி எதிராஜுல் அவர்கள் அவங்களுடைய ரியாக்ஷனை பாருங்க.
கண்ணில் அப்படியே ஸ்பார்க்கிள் வரும். அவ்வளோ சந்தோஷமாக அந்த நிகழ்வை பார்ப்பாங்க. சுதந்திரம் அடைந்த போது இவங்க நேரடியாக விட்னஸ் பண்ணவங்க, செங்கோலை கண்டவர்கள், இப்போது மீண்டும் செங்கோல் எங்க செல்ல வேண்டுமோ, எங்க வைக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்துல வைத்தவுடன் அவங்க கண்ணில் அந்த சந்தோஷம் ஆனந்த கண்ணீராக வரும். அதை தவிர நம்மளுடைய ஆதீனங்களுடைய ரியாக்ஷன் பாருங்க. அப்போது திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய அணுக்க தொண்டராக இருந்தவர், அவருடைய இன்டர்வியூ கூட சாணக்கியால வந்துருந்துச்சு. அவர் இவ்வளோ சொல்லுவாரு, இதுக்கு எவ்வளோ பெருமை என்று அவர் சொல்லியிருப்பாரு, அதை கொஞ்சம் தேடி பாருங்க. இந்த பாரதத்தின் அமிர்த காலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒன்றொன்றாக இந்த தேசத்தினுடைய தொலைந்த பொக்கிஷங்களை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ராமர் கோவில் கட்டியிருக்கிறோம். ஐநூறு வருட போராட்டத்திற்கு பிறகு அது கிடைத்திருக்கிறது. நாலந்தா யூனிவர்சிட்டி தொள்ளாயிரம் வருட போராட்டத்திற்கு பிறகு இப்போது மீண்டும் அங்கு ரெஸ்டோர் செய்திருக்கிறோம். சோழர் கால மரபை இப்போது பின்பற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளாக அங்க கிடப்புல கிடந்த, அதாவது மியூசியம்ல கிடந்ததை நரேந்திர modi அவர்கள் மீட்டு இந்த தேசத்தினுடைய பெருமை இது எங்க இருக்க வேண்டும், பாராளுமன்றத்தில் இருக்கணும் அப்படின்னு அங்க இடத்துல வச்சிருக்காரு. அதற்காக நாம் பெருமைப்பட வேண்டும். இது போன்ற சில்லி டாக்ஸ், இந்த மாதிரி சில்லி விமர்சனங்களை விட்டுட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்கள் அப்படிங்கிறத அப்போஷன்ற ஒரு வேண்டுகோளாக விடுத்துக்கிட்டு, உங்களுக்கு பொழுது போலேன்னா உங்களை உடனே செங்கோல் எடு, அதை எடு, இதை எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நல்ல வேளை இந்த இந்திய அலையன்ஸ் வெறும் இருநூத்தி முப்பத்தி மூணு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் மட்டும் தான் வென்றிருக்காங்க. ஒருவேளை இவர்கள் கையில ஆட்சி போயிருந்தா என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நினைச்சு பார்க்க அவ்வளோ ஷாக்கிங்காகவும் பயமாகவும் இருக்கு. நல்ல வேளை they were restricted well within the limit. அதனாலதான் இப்பொழுது இவர்களுடைய கொட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அடக்க முடியிற அளவுக்கு இருக்கு. இல்லைன்னா இவங்க அந்த அளவுக்கு ஆட்டம் போட்டிருப்பாங்க. இந்த தேசத்துல எதெல்லாம் நம்ம மீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரீபில்ட் பண்ணிட்டு இருந்தோமோ அதை மீண்டும் ஜீரோ, பேக் டு ஜீரோ கொண்டு போயிருப்பாங்க. தேசத்தினுடைய வளர்ச்சியை அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆக்கியிருப்பாங்க. இந்தியாவுடைய பெருமையை இப்போதான் நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். அதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை விழுந்திருக்கும். இந்த நாடு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கும். இந்த இந்திய அலையன்ஸுடைய ட்ரூ கலர்ஸ், உண்மையான முகத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உண்மையாக தமிழ் மீதும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் பற்றுள்ளவர்களோ, மற்ற மாநிலங்கள்ல யாரெல்லாம் இந்த தேசத்தின் மீதும் தேசத்தினுடைய பண்பாட்டின் மீதும் பற்று வச்சிருக்காங்களோ அனைவருக்கும் செங்கோல் என்பது ஒரு பெருமையாகவும் ஒரு அடையாள மீட்பாகவும் தான் தெரியும். யாரெல்லாம் இந்த தேசத்தையும் தேசத்தினுடைய பண்பாட்டையும் வெறுக்கிறார்களோ அனைவருக்கும் செங்கோல் என்பது அவங்க கண்ணை ஊர்த்த தான் செய்யும். But Sengol is here to stay. உங்களால அதை அசைச்சு கூட பார்க்க முடியாது. இங்க செங்கோன்மை தவறாமல், செங்கோல் வளையாமல் ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது நரேந்திர modi அவருடைய ஆட்சி. அதனால உங்களால் அதை அசைத்து கூட பார்க்க முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறோம். வணக்கம். வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.